ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தந்தையர் தின வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் தந்தை காட்டுற நல்வழியை விட உயர்ந்தது சிறந்தது எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மகளுக்கு எப்பொழுதும் துணை இருக்கும் ஒரே கடவுள் அப்பா. ஆயிரம் கடவுள் நம்ம கூட இருந்தாலும் வராத தைரியம் அப்பா கூட இருந்தால் மட்டும் அப்படி வரும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா. அம்மாவின் அன்பு கடல் அலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது, ஆனால் ஆழம் அதிகமாக இருக்கும். புரிந்து கொண்டவர்களுக்கு அது ஒரு புனிதம், புரியாதவர்களுக்கு எனக்கு சொல்ல தெரில ஃப்ரெண்ட்ஸ். அப்பாங்கிறது ரொம்ப ஆத்மார்த்தமானது. அப்பான்ற உறவு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நமக்காக, நம்மளோட நலனுக்காக எல்லாமும் சேர்த்து நமக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிறது அப்பா. நம்ம மேலே கோபத்தை காட்டினாலும் அதில் அவ்வளோ அன்பு இருக்கும். நம்ம எந்த விதத்துலேயுமே தப்பான வழிக்கு சென்றக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிற ஒரு ஜீவன் அப்பா. தன்னையே வருத்திட்டு தன் பிள்ளைகளுக்காக வாழ்கிற எல்லா அப்பாக்களுக்கும் என் இனிய father's day வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye from Sakthi Siva.